ரத்தத்தில் பிளட்டுக்குள்ள யூரியா கிரியேட்டினின் ஜாஸ்தியாகி ஹீமோகுளோபின் கால்சியம் கம்மியானா இது வந்து கன்ஃபார்ம் கிட்னி ஃபெயிலியர். இது எந்த stage, it depends on patient blood type. E G F R level பார்த்து நாங்கள் சொல்லுவோம் எந்த ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியர் சொல்லி. இல்லைன்னா பிளட் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து approximately E G F R test urea creatinine கூட கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் கூட நீங்கள் எடுத்தால் அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஃபஸ்ட் ஸ்டேஜா லாஸ்ட் ஸ்டேஜான்னு சொல்லி. ஆனால் மோஸ்ட்லி தான் பேஷண்ட்ஸ் வந்து கிரியேட்டினின் அஞ்சுக்கு மேலே போயிடுச்சு, யூரியா நூறுக்கு மேலே இருக்குனாக்கா எல்லாமே மோஸ்ட்லி டாக்டர்ஸ் வந்து டயாலிசிஸ்க்காகவோ டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காகவோ சொல்லிடுவாங்க. ஸோ எங்கள்கிட்ட வந்து யுனானி மெடிசன்ஸ், ஹெர்பல் மெடிசன்ஸ் அந்த வாங்குற பேஷண்ட், எடுக்கிற பேஷண்ட் மோஸ்ட்லி இந்த ஸ்டேஜில் தான் வருவாங்க. எல்லாமே டாக்டர் டயாலிசிஸ் சொல்லிட்டாங்க, இப்போ வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லிட்டாங்க, ஸோ இந்த டைம்ல ஏதாவது உங்ககிட்ட மெடிசன்ஸ் இருக்கான்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி ஒரு பேஷண்ட் எங்கள்கிட்ட வந்தாங்க. அவங்க வரும்போது அவங்களுடைய யூரியா வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் இருந்துச்சு. இந்த கிரியேட்டினின் லெவல் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் நைன் ஜீரோ பதிமூணு இருந்துச்சு. இவங்க ஒரு மாதம் மெடிசன் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களுடைய கிரியேட்டினின் லெவல் வந்து five point six two, urea வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன் ஆயிருக்கு. முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு? தேர்ட்டீன் பதிமூணு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் டூ ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி வந்து எத்தனையோ பேஷண்ட்ஸ் உடைய வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் உடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், யூடியூப்ல இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். சம் பேஷண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா டயாலிசிஸ் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இவங்க வந்து டாக்டர் டயாலிசிஸ் பண்ணி பண்ணி யூரின் கம்மியாயிட்டு இருக்கு, எனக்கு எனக்கு வந்து ஏதாவது சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸ் இருக்குனாக்கா அந்த பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் யுனானி மெடிசன்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டயாலிசிஸ் வந்து குறைஞ்சிருக்கு. எத்தனையோ பேஷண்ட் வந்து டாக்டரே டயாலிசிஸ் கேன்சல் பண்ணியிருக்காங்க, இப்போதுக்காக வானா இதுக்கப்புறம் பார்க்கலாம் நீங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி எத்தனையோ பேஷண்ட்டோடைய ரிப்போர்ட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆனால் டவுட் என்ன வருதுனாக்கா யுனானி மெடிசன்ஸ் கூட இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடலாமா? ஏன்னா டயபெட்டிஸ்க்காக, சுகருக்காக, பிபிக்காக வந்து ஆல்ரெடி சுகர் மருந்து எடுத்துட்டு இருக்கோம், யுனானி மெடிசன்ஸ் எடுக்கணுமானாக்கா கண்டிப்பா எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கலாம், எந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. யுனானி மெடிசன்ஸோ இங்கிலீஷ் மெடிசன்ஸோ கூட எடுக்கலாம். ஸோ நீங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல உங்களுடைய யூரியா கிரியேட்டினின் ஜாஸ்தி இருக்கு, கிரியேட்டின் அஞ்சுக்குள்ள இருக்கு, யூரியா நூறுக்கு இல்லைனாக்கா அப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. எத்தனையோ பேஷண்ட் எங்கள்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்றாங்க, ரிப்போர்ட்ஸ் அனுப்புறாங்க. அந்த டைம் அவங்களுடைய கிரியேட்டினின் மூணு நாலு அந்த மாதிரி தான் இருக்கும். பின்னும் வந்து ஓகேன்னு சொல்லி வச்சிருவாங்க ஃபோனு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் டாக்டர் என்னுடைய பதினஞ்சு ஆயிடுச்சு, இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிஷியல்ல நீங்க பண்ணிருக்கலாம் இல்லையா? ஸோ நீங்க வந்து எல்லாமே வந்து கிரியேட்டின் பத்துக்கு மேலே பதினஞ்சுக்கு மேலேக்கு அப்புறம் வந்தா எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நாங்க வந்து இங்க மேஜிக் பண்ணல. யுனானி மெடிசன்ஸ் வந்து ஆயுர்வேதா மாதிரி, சித்தா மாதிரி, ஹோமியோபதிக் மாதிரி யுனானி மெடிசன்ஸ் வந்து இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ் ஆயுஷோடைய ஒரு பார்ட் ஆஃப் மெடிசன்ஸ் தான். ஸோ யுனானி மெடிசன்ஸ் உடைய காலேஜஸ் நீங்க பார்த்தா ஒரு இருநூத்தி ஐம்பது காலேஜுக்கு மேலே வந்து இந்தியாக்குள்ளே இருக்கு, புரியுதா? இது வந்து மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து யுனானி ட்ரீட்மெண்ட் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, ஹெர்பல் மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ பேஷண்டுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன்ல வந்து வாந்தி வர்றது, விக்கல், மூச்சு வாங்குற பிரச்சனை, கை கால் வீங்குற பிரச்சனை, நைட்ல தூக்கம் இல்லைனாக்கா ஒரே மாசத்து மருந்து மெடிசன்ஸ்ல வந்து அது ஒரு அளவுக்கு சிம்டம்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு முடியும். ரெண்டாவது யூரியா கிரியேட்டினின் குறையணும்னாக்கா ஒரே மாசம் ப்ராக்டிக்கலா மெடிசன்ஸ் எடுத்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டருடைய ரிப்போர்ட் நீங்க எடுக்கலாம். அதுல குறைஞ்சிச்சுனாக்கா டயாலிசிஸ் தேவையில்லை. இல்லை நீங்க டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா கூட யுனானி மெடிசன்ஸ் எடுத்தா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாங்க டயாலிசிஸ் வந்து குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நான் வந்து வாணியம்பாடிக்குள்ள வந்து எங்களுடைய ஹாஸ்பிட்டல் வாணியம்பாடியில இருக்கு. ஓகேயா? ஸோ இந்த வெள்ளூர் ஆம்பூருக்குள்ள அங்கே வாணியம்பாடியில இருக்கு. ஸோ என் ஹாஸ்பிட்டல் வந்து பெங்களூர்லேயே இருக்கு. ஸோ பெங்களூர்ல வந்து எவ்ரி சாட்டர்டே நான் பார்ப்பேன். ஸோ நீங்க அங்கே கிட்ட இருந்து அங்கே வந்துடலாம், இல்லைன்னா வாணியம்பாடி நீங்க விசிட் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்க வந்து முதல்ல ரிப்போர்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்புங்க. முதல்ல எங்களுடைய அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பத்தியம் என்ன எப்படி செய்யணும் எல்லாமே சொல்லிடுவாங்க, டயட் அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து மெடிசன்ஸ் ரொம்ப தூரம் இருந்தாக்கா கூரியர்ல மெடிசன்ஸ் வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.